அதிலிருந்து முகலாயர்களை பற்றிய வினா விடாக்களை நாம் இங்கு காணலாம். முதல் கேள்வி, மாங்கோட் கோட்டையில் தஞ்சம் புகுந்திருந்த சிக்கந்தர் சூர் என்பவருக்கு எதிராக போர் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருந்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் தான் வந்து பஞ்சாப் பகுதியில் தஞ்சம் புகுந்திருந்த இந்த யார் சிக்கந்தர் சூர் என்பதற்காக போர் நடவடிக்கைகளை ஈடுபட்டிருந்தார். குர்தாஸ்பூர் மாவட்டத்தில் டேஷ் என்னும் இடத்தில் தங்கியிருந்த அக்பர் ஹுமாயூனின் மரண செய்தியை கேட்டு அறிந்தார். எந்த இடத்துல தங்கியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் கலனார். கலனார் என்ற இடத்துல தான் வந்து யார் அக்பர் தங்கியிருந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஹுமாயூன் இறக்குறாரு. அந்த தகவல் வந்து அக்பருக்கு போய் சேருது. ஹுமாயூன் இறந்த பிறகு அக்பர் பேரரசர் என்று பிரகடனம் செய்ய டேஷ் ஏற்பாடு செய்தார். யார் ஏற்பாடு செய்தார்? அக்பர் தான் பேரரசர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பைரம் கான். யாரு? பைரம் கான். டேஷாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்று டில்லியில் அக்பரை பேரரசர் என்று அறிவித்தவர் அறிவிக்கப்பட்ட ஆண்டு. பேரரசர் என்று யார்? பைரம் கான் அறிவிக்கிறாரு. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டே தான். அந்த ஐம்பத்தி ஆறாம் ஆண்டே தான் வந்து ஹுமாயூனும் இறந்தார். ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய வாரிசான அக்பர் பேரரசு முகலாய பேரரசாக அறிவிக்கப்படுகிறார். டேஷ் என்ற இடத்தில் தனியாக செங்கலினால் பீடம் அமைத்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி அன்று அக்பர் முறையாக முடிசூட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலநீர். இந்த காலநீர் என்ற இடத்துல தான் வந்து அக்பர் அப்பொழுது இருந்தார். யார்? சிக்கந்தர் ஷா அவருக்கு எதிராக, சூர்வம்ச அரசர் சிக்கந்தர் ஷாக்கு எதிராக போர் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். யாரு? அக்பர். இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமான ஒரு குறிப்பை கொடுக்கணும். இந்த சூர் வம்சத்தை சேர்ந்த அந்த அரியணை போட்டிக்காக மூவர் வந்து போட்டிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து முகமது அடில் ஷா. அடில் ஷா அவர் வந்து என்ன பண்றாரு, தமது உரு உறவினரை வந்து கொன்றுவிட்டு மன்னராக முடிசூடினார். ஆனால் அந்த ஆண்டு முடிவதற்குள்ள இப்ராஹிம் சூர் என்பவர் என்ன பண்றாரு, வங்காளத்தில் உள்ள சுனாருக்கு விரட்டினார். அப்போ முகமது அடில் ஷா என்பவர் வந்து வங்காளத்துக்கு போயிடுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்து இப்ராஹிம் சூர் வந்து ஆட்சி செய்கிறாரு. அதை தொடர்ந்து சர்ஹிந்தில் ஹுமாயூனிடம் தோல்வியுற்ற ஷெர்ஷா சிக்கந்தரின் மற்றொரு மைத்துனரால் இப்ராஹிம் சூர் டில்லியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இப்போ மூணு பேருக்குள்ள போட்டி நடக்குது. சூர் வம்சமே பிரிஞ்சு போய் கிடக்குது. பஞ்சாப் பகுதியில் வந்து சிக்கந்தர் மட்டுமே தீவிர எதிரியாக விளங்கினார். அவர் தமது இழந்த ஆட்சியை மீட்பதற்கு காலத்தை நோக்கி காத்திருந்தார். யாரு? சிக்கந்தர், சிக்கந்தர் ஷா. டேஷ் பகுதி மட்டுமே அக்பருடைய தந்தை ஹுமாயூனின் உண்மையான ஆதிக்கத்தின் கீழ் இருந்தன. எந்த பகுதி மட்டும்தான் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா டில்லி.
இந்த டில்லி மட்டும்தான் ஹுமாயூனுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இல்லைன்னு இருந்தது. மற்ற பகுதியெல்லாம் வந்து சூரு, ஆப்கானியர்கள், ராஜபுத்திரர்கள் இவங்க எல்லாருமே வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். டில்லி மட்டும்தான் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு, ஹுமாயூன் கண்ட்ரோலில் மீட்கப்பட்ட போது. டேஷ் சிக்கந்தர் ஷாவுக்கு எதிராக போர் நடந்து கொண்டே இருந்தது. எந்த இடத்துல நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா பஞ்சாப் பகுதியில். இந்த பஞ்சாப் பகுதியில் சிக்கந்தர் ஷாவுக்கும் அக்பர் படைக்கும் போர் நடந்து கொண்டே இருந்தது. காபூலும் பெயரளவில் அக்பரின் ஆளுகைக்கு உட்பட்டது. எனினும் உண்மையில் அவரது ஒன்றுவிட்ட தம்பியான டேஷின் கீழ் அது ஒரு உரிமை பெற்ற நாட்டை போல விளங்கியது. யார் அக்பரின் சகோதரர் ஆட்சி செஞ்சிருந்தா காபூல்னு பார்த்தீங்கன்னா ஹக்கீம் மிர்சா. ஹக்கீம் மிர்சா என்பவர் தான் வந்து அந்த பகுதியை, காபூல் பகுதியை ஆட்சி செஞ்சிருந்தார். சுனாருக்கு பின்வாங்கி சென்ற அடில் ஷா ரேவாரை சேர்ந்த பனியாவான டேஷ் பிரதம அமைச்சர் பதவிக்கு உயர்த்தினார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹேமு. ஹெமு என்ற ஹேமச்சந்திரன் என்பவரை பிரதம அமைச்சராக நியமிக்கிறார். கீழ்கண்டவற்றை ஆராய்க. ஹுமாயூனை எதிர்த்து டில்லியை மீட்பதற்காக ஹெமுவை கிழக்கே அனுப்பினார். சரியானது. ஹிமு செல்லும் வழியில் இப்ராஹிம் சூரை வீழ்த்தினார். இப்ராஹிம் சூரை வீழ்த்துறார் அடில் ஷாவோட ஆள். ஹுமாயூன் இறந்தபோது அக்பருடன் இந்துஸ்தானத்தை அரியணை போட்டியிட ஒரு பெரிய ஆப்கானிய படையுடன் அவர் களத்தில் ஆயத்தமாக இருந்தார். யார்? ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறம் அக்பரோட போட்டி போடுறதுக்கு ஹெமு வராரு இரண்டாம் பானிபட் போரில். அவர் குவாலியர், ஆக்ரா ஆகியவற்றின் வழியே முன்னேறி பழைய டெல்லிக்கு அருகே தமது பாசறையை அமைத்து கொண்டார். முகலாய படைகள் முறியடிக்கப்பெற்றன. வெற்றி பெற்ற ஹெமு பெரும் பொருள் சிக்கியது. அவர்கிட்ட பெரும் பொருள் வந்து சிக்கியது, ஆக்ரா டெல்லி பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். கடைசியாக இருவரும் வந்து பானிபட் என்ற இடத்துல மோதுறாங்க. டில்லியின் முகலாய ஆளுநராக இருந்த டேஷ் கான் திறமையாக பாதுகாக்க தவறினார். யார்? அப்போ டில்லியோட முகலாய ஆளுநராக இருந்தவர் இவர் வந்து அக்பர் வந்து சர்கிந்து அந்த பஞ்சாப் பகுதியில் சிக்கந்தர் ஷாவுக்கு எதிராக போராடி கொண்டிருந்தார். அப்போ டி ஹுமாயூன் இறந்ததுக்கு அப்புறம் முகலாய ஆளுநராக யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா தர்பெட்டி கான். இந்த தர்பெட்டி கான் தான் வந்து டெல்லியின் முகலாய ஆளுநராக இருந்தார். ஆனால் அவர் டெல்லியை பார்க்க தெரியாமல் ஹெம்மு வரும்போது இவர் வந்து ஓடிவிட்டார், தப்பி ஓடிவிட்டார். யார்? தர்பெட்டி கான். டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றியதால் டேஷின் கை மேலோங்கியது. யார்? முகலாயர்கிட்ட இருந்து இந்த முகலாயருடைய அந்த ஆளுநரான தர்பெட்டி கானிடமிருந்து டெல்லியையும் ஆக்ராவையும் யார்? ஹிமு கைப்பற்றியதால் நம்ம ஹிமுவின் கை வந்து மேலோங்கியது. அக்பர் எங்கே இருந்தார்னா இந்த சர்கிந்து. சர்கிந்திற்கு ஓடிய தப்பெட்டிகை டேஷை சந்தித்தார். அப்போ சர்கிந்திற்கு ஓடிய தாடி பெடிக் யாரை சந்தித்தார் பார்த்தீங்கன்னா அக்பரை சந்திக்கிறாரு.
டெல்லி வந்து முகலாயர் கையை விட்டு போயிடுச்சு. யார்? ஹிமு என்ற ஹேமச்சந்திரன் கைப்பற்றி கொண்டார். சூர்வம்ச அரசர் அடில்ஷாவோட பிரதம அமைச்சரான ஹெமு. தர்தி பெக்கான், அந்த தார்டி பெக்கான் என்பவர் அக்பருடைய அமை அனுமதியுடன் டேஷால் ரகசியமாக கொல்லப்பட்டார். யாருன்னா பைரம் கானால் கொல்லப்பட்டார். ஏன்னா தப்பித்து ஓடி வந்துட்டார் சர்கிந்துக்கு. அங்கே வந்து அக்பரை வந்து சந்திக்கிறாரு. அக்பரோட அனுமதியுடன் பைரம் கான் வந்து அந்த தர்பெட்டி கான் எனும் இந்த டில்லி முகலாய வைஸ்ராயை போட்டு தள்ளிடுறாரு. கீழ்கண்டவற்றை ஆராய்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ஹிமுவின் வெற்றி அவரது படையின் பெரும் எண்ணிக்கை. ஆமாம், அவரது வெற்றி வந்து பெரும் எண்ணிக்கையில் காணப்பட்டது, சரியானது. கடும் பஞ்சம் சர்க்கடாய் செல்வந்தர்களின் மனம் தளர்ந்தனர். இதுவும் சரி. பத்தாயிரம் படை வீரர்களை கொண்டதாக பெருமை பேசிய இமுவிற்கு சாரி ஒரு லட்சம் படை வீரர்களை கொண்ட பெருமை பேசிய இமுவிற்கு ஈடாக தங்களிடம் இருபதாயிரம் வீரர்களே இருந்தனர் என்பதாலும் எதிரியிடம் பரிவு கொண்டு பகை உணர்ச்சி மிகுந்திருந்த உள்நாட்டு மக்களிடையே வாழ வேண்டியிருந்ததாலும் காபூலுக்கே திரும்பிவிட வேண்டும் என்று அவர்கள் யோசனை கூறினார். யாருக்கு? அக்பரோட ஆலோசனை ஆலோசகர்கள்லாம் இந்த மாதிரி கூறுறாங்க. ஆனால் அத்தகைய பின்வாங்கும் எண்ணத்தை ஏற்றுக்கொள்ள பைரம் கான் மறுத்தார். ஆமாம், பைரம் கானும் இதை மறக்கிறாரு. அக்பர் என்ன பண்ணுறாரு? இந்துஸ்தானத்தின் மீது படையெடுக்கணும், அந்த டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்பதில் அக்பரும் உறுதியாக இருக்கிறாரு. பலவித போராட்டங்கள் நடந்தாலும் அவங்க வந்து டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்றதில் பைரம் கானும் அக்பரும் மிக உறுதியாக இருந்தாங்க. அப்போ மேற்கண்ட அனைத்தும் சரியாக உள்ளது. இந்துஸ்தானத்தின் அரியணையை போரிடாது கைவிடுவதில்லை என்று அறிவித்தார் அக்பரும். அவரது மனமாக ஆதரித்தார் பைரம் கானும். இளமை தத்தமும் பேரரசர் காட்டிய ஊக்கத்தினால் டேஷ் தூண்டப்பெற்ற முகலாயர்கள் டேஷ் நோக்கி முன்னேறுவது என்று உறுதி பூண்டனர். இதனால் டெல்லியை நோக்கி முன்னேறுவது என்று உறுதி புரிந்தனர். அதனால தான் வந்து இரண்டாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் தொடங்குது. பல வெற்றிகளால் தலைகணம் ஏறிய ஹிம்மு மகாராஜா விக்ரமஜித் மகாராஜா விக்ரமஜித் என்ற பட்டம் சூட்டி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிமு. பட்டத்தை சூட்டி கொண்டு வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கையோடு முகலாயரை எதிர்க்கச் சென்றார். என்ன பட்ட பேர் சூட்டிக்கினார்? இப்போ தான் நம்ம பார்த்தோம், மகாராஜா விக்ரமஜித் அப்படின்ற பட்டத்தை சூட்டி கொண்டு எங்க இரண்டாம் பானிபட் போருக்கு செல்கிறார். டேஷாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரலாற்று புகழ் படைத்த பானிபட் களத்தில் இரு படைகளும் சந்தித்தன. எந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முகலாய படையும் சூர் படையும் சந்தித்து கொண்டன. ஹெமு இங்க பைராம் கான். எதிர்பாராது வந்த அம்பு அவரது கண்ணை குத்தி நினைவிழக்கச் செய்தது. டேஷ் இல்லையானால் அவர் அநேகமாக வெற்றி பெற்றிருப்பார். என்னன்னா அவர் கண்ணை வந்து இது ஒரு அம்பு வந்து குத்திடுச்சு, அதனால் அவர் மயங்கி இறந்துட்டு இருக்கிறார் போர்க்களத்தில். அந்த மாதிரி நடக்கலைன்னா முகலாய சாம்ராஜ்யமே இந்தியாவில் நிறுவிருக்க முடியாது.
ஹெமுவின் யானை பிடிபட்டது. டேஷ் என்பார் ஹிமுவை பிடித்து அக்பர், பைராம்கான் ஆகியோர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினார். பைராம்கான் யோசனைப்படி இளைஞரான பேரரசர் தமது வாளை உருவி ஹிமுவை வெட்டி வீழ்த்தினார். அக்பர் தான் ஹிமுவை வெட்டி வீழ்த்தினார். யார் வந்து அவரை அவருக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாகுலி கான் மெஹராம் என்பவர் தான் வந்து யார் இந்த ஹெமுவை வந்து அக்பர் பைராம் கான் முன்னாடி கொண்டுட்டு போகிறாரு. அக்பர் ஹெமுவை வெட்டி வீழ்த்தினார். ஹெமுவின் தலையை காபூலுக்கு அனுப்புனாங்க. அவரது உடல் வந்து தில்லியின் வாயில தொங்க தொங்க விடப்பட்டது.